இவ Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா வந்து ஸ்வேதாவுடைய வாழ்க்கையவே சரி பண்ணிடுறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டை கூப்பிட்டு ஸ்வேதாக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஹஸ்பண்டாக நீங்கள் கூட இருக்கணும், ஆனால் அதை விட்டுட்டு அவங்களுக்கு தேவையில்லாத இது மாதிரி நீங்கள் டார்ச்சர் கொடுக்கறது தப்பு தானே, ஒரு ஃப்ரெண்டை போயிட்டு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்றலாம் சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்போ ஸ்வேதாவுடைய ஹஸ்பண்ட் வந்து மகாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. இவ்வளோ நல்லா என்னுடைய மனைவியை பற்றி நான் புரிஞ்சுக்கலான்னு நீங்கள் சொன்ன பிறகுதான் என் மனைவி எந்த கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு புரிஞ்சுது, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே மகா கிட்ட வந்து ஸ்வேதா நன்றி சொல்றாங்க. என் வாழ்க்கையை நீங்க சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க, என் வாழ்க்கையை மாற்றிருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றின்றாங்க. எதுக்கிட்ட ஸ்வேதா உங்க ஹஸ்பண்ட் கூட ரொம்ப ஹாப்பியா இருங்க சூர்யா, இப்படியெல்லாம் ஒரு ஒய்ஃப் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் சரியா, மகாவை நீ ரொம்ப நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகேன்றாங்க. சரி வர சூர்யா நானுட்டு போறாங்க. மகா கட்டி பிடிச்சி நன்றி சொல்றாங்க. சூர்யா நானே எதிர்பார்க்கல, ஆனால் ஸ்வேதாவை எப்படி நீ இப்படி ஒன்று சேர்த்துனன்றாங்க. அதெல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. எப்படி வந்து ஸ்வேதாவுடைய ஹஸ்பண்டை கூட்டிட்டு வந்தேன்னுவாங்க. அப்புறம் அதுக்கான ஸ்டோரி சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் பேசியிருப்பாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி எல்லாம் பேசி சமாதானப்படுத்தினது எல்லா விஷயங்களுமே சூர்யா கிட்ட ஷேர் பண்றாங்க. சூர்யா மகாவை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இந்த அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துருக்கான்ட்டு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஹாப்பியாக thanks பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.